மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற 22 ஜனவரி 2024 முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ராம பெருமானுடைய குழந்தை ராமருடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு அயோத்தியாவிலே இன்னும் சற்று நேரத்திலே நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு அரசு சர்வதிகாரமாக இதை தடுப்பதற்கான பல முயற்சிகள் இறங்கியதை அடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல இரண்டு இடத்திலும் கூட எமர்ஜென்சியா நாம ரிட் பெட்டிஷன் போட்டு போயிருக்கோம். இன்று காலை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதிலே தனியார் இடத்துல நடத்தக்கூடிய எந்த நிகழ்வுக்கும் அனுமதி தேவையில்லை. தனியார் மண்டபமாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுமதி தேவையில்லை. ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை லைவ் பிராட்காஸ்ட் பண்ணலாம், டெலிகாஸ்ட் பண்ணலாம், அனைவரையும் பார்க்கலாம் என்று மிக தெளிவாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இன்னைக்கு ஆர்டர் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல உச்ச நீதிமன்றத்துல நடந்த கேஸ்ல காலையில நம்முடைய மத்திய அரசு சார்பாக துஷார் மேத்தா அவர்கள் அப்பியர் ஆனாங்க. அதே போல மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள், இந்த நிகழ்வுக்கு தடை எதுவும் இல்லை. மாநில அரசு சார்பாக ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் அவர்களும் மாநில அரசு தடை செய்யவில்லை என்று சொல்லியிருந்தார். நமக்கு தெரியும், மாநில அரசு வாய்மொழியாக பல இடத்துல தடை போட்டிருக்காங்க, காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் காவல்துறை தடை செய்த சில ரெப்ரசன்டேஷனை பார்த்துட்டு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இங்க மைனாரிட்டி இருக்கிறாங்க, அதற்காக பிராண பிரதிஷ்டை நிகழ்வை பார்க்க முடியாதுன்னா அது தவறு. துஷார் மேத்தா அவர்கள் அப்பியர் ஆகி இந்த மாதிரி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் எல்லா இடத்திலும் பொருந்தும், அது மிக கடுமையாக உச்சநீதிமன்றம் அதை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார்கள். சோ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. யாரும் எந்த காரணத்திற்கும் எதையும் தடுக்க கூடாது. அதே நேரத்தில் தமிழக அரசு தடுக்க நினைத்தால் அது ஓரல் ஆர்டராக இல்லாம ரிட்டன் ஆர்டரா, ஸ்பீக்கிங் ஆர்டரா இருக்கணும். அப்படி ஏதாவது வயலேஷன் இருந்ததுன்னா மறுபடியும் இதை நாங்கள் விசாரிப்போம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. சோ சகோதர சகோதரிகளே, எங்கேயும் யாரும் நம்மை தடுக்க முடியாது. அனைத்து இடத்திலும் கூட தனியார் மண்டபத்துல, தனியார் கோவில்ல நாம் நடத்தக்கூடிய நிகழ்வு முழுமையாக முழுமையாக நாம் அதை கண்டுகளிக்கலாம், பிராட்காஸ்ட் பண்ணலாம். எந்த காவல்துறை வந்து தடுத்தாலும் கூட நீங்கள் செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல அரசு சார்ந்த அறநிலைத்துறையில நாம் செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. தகவல் தெரிவிக்கணும், எழுத்துப்பூர்வமாக அதை நடத்தணும். ஆல்ரெடி நம்ம தெரிவிச்சிட்டோம். ஆனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் யாரும் யாரையும் தடுக்க முடியாது. மிகச் சிறப்பான அந்த நிகழ்வு அடுத்த ஒரு மணி நேரத்தில் நடக்க இருக்கிறது. நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும். ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு எமர்ஜென்சியா இருக்கிறனால இந்த வீடியோ பதிவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இதை எல்லோருக்கும் நீங்கள் பகிர வேண்டும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.